GOAT படப்பிடிப்பு இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இனி வரும் நாட்களுக்கு படம் குறித்து நிறைய அப்டேட்கள் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக இந்த படம் ஜூன் மாதம் வெளியாகும் என சொல்லப்பட்டது. ஆனால் தற்போது தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு GOAT படத்தை ரிலீஸ் செய்ய படக்குழு பிளான் செய்துள்ளதாக சினிமா வட்டாரங்களில் பேச்சு எழுந்துள்ளது. சமீபத்தில் சுந்தர்.சி. இயக்கத்தில் கவின் கலகலப்பு 3 படத்தில் நடிக்க இருப்பதாக செய்திகள் வந்தன. ஆனால் இயக்குனர் தரப்பில் மறுக்கப்பட்டுள்ளது. கவின் நடிக்க இருக்கும் புதிய படம் ஒன்றில் நடிப்பதற்காக 6 கோடி ரூபாய் வரை சம்பளம் அவர் கேட்டிருப்பதாக சில செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் இந்த சம்பள தகவல் எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை. ரசிகர்கள் மங்காத்தா 2 படம் எப்போது வெளியாகும் என நிறைய கேள்வி கேட்டு வருகின்றனர். ஆனால் எந்த பதிலும் இதுவரை வரவில்லை. இந்த நிலையில் ஒரு பேட்டியில் நடிகர் வைபவ் பேசும்போது, மங்காத்தா 2 படம் பற்றி அவ்வப்போது வெங்கட் பிரபுவிடம் கேட்பேன். ஆனால் அஜித் சார் தரப்பில் இருந்து வெங்கட் பிரபுவிற்கு எந்த ஒரு அழைப்பும் வரவில்லை. அதனால் அப்படியே இருக்கிறார் வெங்கட் பிரபு என வைபவ் கூறியுள்ளார். கௌதம் கார்த்திக் நீச்சல் குளத்தில் தண்ணீருக்குள் கை கட்டப்பட்ட நிலையில் இருப்பது போல போட்டோக்களை வெளியிட்டு இருக்கிறார். கை கட்டப்பட்ட நிலையில் இருந்து அதில் இருந்து வெளியில் வருவது போல போட்டோஷூட் எடுத்து, "Break free from your own limitations" என குறிப்பிட்டு அவர் வெளியிட்டு இருக்கிறார். சூர்யாவை பாலா அடித்தார் என்றெல்லாம் செய்திகள் பரவிய நிலையில் தற்போது தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி அளித்திருக்கும் பேட்டியில் முதல் முறையாக விளக்கம் கொடுத்திருக்கிறார். பாலா சூர்யாவை அடித்தார் என்பது துளி கூட உண்மை இல்லை. ஆனால் அவரை வெறும் கால் உடன் ஓட விட்டார் என்பது உண்மையாக இருக்கலாம் என கூறி இருக்கிறார்.